எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு இன எழுத்துக்கள், வினா எழுத்து, சுட்டெழுத்து இது மூணையும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இதில் வந்துட்டு நம்ம கான்செப்ட் தெரிஞ்சிட்டாவே போதும், எந்த வார்த்தை கொடுத்தாலும் நம்ம ஈஸியாக அதை கண்டுபிடிச்சிடலாம். இன எழுத்துக்கள் அப்படிங்கிறது நம்ம ஒரு சொல்லை ஒலிக்கும் போது அதுக்கு தொடர்பான ஒரு எழுத்து பிறக்கிறது தான், சரிங்களா? இப்போ ஆ அப்படிங்கும் போது இன்னொன்று எழுத்து ஆ அப்படின்னு வருது பார்த்தீங்களா, அந்த சவுண்டு தான். ஈ அப்படின்னு வரும்போது லாஸ்ட்டாக ஈயோட முடியும். அதுக்கான ஒரு எழுத்து தான் வந்துட்டு அந்த ஒலிப்பு முறையோட கூட பிறக்கக்கூடிய எழுத்து தான் வந்துட்டு இன எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கான பேசிக் கான்செப்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? இது வந்துட்டு உயிரெழுத்து, மெய்யெழுத்து, இடையின எழுத்து, வல்லின எழுத்து இதெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சால் தான் வந்துட்டு நம்மளால் கரெக்டாக அதுக்கான இன எழுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு போட முடியும், ஓகேங்களா? உயிரெழுத்துக்கள் அப்படிங்கிறது வந்து அ, ஆ, இ, ஈ இதை சொல்லுவோம். அதே மாதிரி மெய்யெழுத்துக்கள் அப்படிங்கிறது காங்கா நஞ்சா மேலே நம்ம புள்ளி வைக்கிறதா மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோமா. இந்த மெய்யெழுத்துக்களில் கசட தபர, சரிங்களா? இதுக்கு மேலே புள்ளி வைக்கிற இந்த கசட தபர எழுத்துக்களை வல்லின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதே மாதிரி ஞனன ஞமன இது மேலே புள்ளி வைக்கிற நம்ம எழுத்துக்களை மெல்லின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். எரள வழல இந்த எழுத்துக்கள் மேலே புள்ளி வைக்கிறத இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இது எதனால் வல்லினம், இடையினம், மெல்லினம் இப்படிலாம் சொல்லுவோம் அப்படின்னா அது ஒலிக்கிற சவுண்டை வச்சு சொல்லுவோம். எழுத்துக்கள் வன்மையாக ஒலிக்கிறதுனால வன்மை எழுத்துக்கள், வல்லின எழுத்துக்கள் அப்படின்னும், மென்மையாக ஒலிக்கிறதுனால மெல்லின எழுத்துக்கள், இந்த மாதிரி சவுண்டை வச்சு தான் சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? உயிரெழுத்து அப்படின்னா ஐ சொல்லுவோமா. இன எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா ஆவோட இன எழுத்து ஆ, ஈயோட இன எழுத்து ஈ. நம்ம ஈ அப்படின்னு சொல்லும் போது லாஸ்ட்டாக ஈ அந்த சவுண்ட் வருதுல்ல, அதுதான் அதோட இன எழுத்து அப்படிங்கிறது. ஊ அப்படிங்கிறதோட இன எழுத்து வந்து ஊ தான். ஏயோட இன எழுத்து ஏ. இந்த ஐயோட இன எழுத்தும் அவ்வோட இன எழுத்தும் மட்டும்தான் மாறும், சரிங்களா? இப்போ நம்ம ஐ அப்படின்னு சொல்லும் போது லாஸ்ட்டாக அந்த சவுண்ட் என்ன வருது, ஈன்னு தான் வரும். ஸோ அதோட இன எழுத்து வந்துட்டு ஈ. அதே மாதிரி ஓவோட இன எழுத்து ஓ தான். அவ்வோட இன எழுத்து ஊ, சரிங்களா? ஔ அப்படின்னு சொல்லும் போது நம்ம லாஸ்ட்டாக அதோட ஒலி சவுண்ட் என்ன வருது அப்படின்னா ஊ தானே வருது. அதனால் இதோட இன எழுத்து மட்டும் ஐயோட இன எழுத்து ஈயும் அவ்வோட இன எழுத்து ஊவும் ஆகும், சரிங்களா? இது ரெண்டு மட்டும் நம்ம டிஃப்ரெண்ட் தெரிஞ்சு பார்த்துக்கணும், ஓகேங்களா? இது ரெண்டுமே நெடில் எழுத்து, சரிங்களா? ஐ அப்படிங்கிறதும் நெடில் எழுத்து, ஔ அப்படிங்கிறதும் நெடில் எழுத்து. இந்த இருக்கணும். மற்ற இன எழுத்துக்கள் என்னென்னா அதோட சவுண்டே தான் வர மாதிரி இருக்கும். உயிரெழுத்துக்களில் வந்துட்டு இன எழுத்துக்கள் சேர்ந்து வராது. இப்போ வந்துட்டு ஆ ஆ இது ரெண்டுமே ஒரே இடத்துல வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அளபெடையில் மட்டும் அளபெடுத்து வரும் பார்த்தீங்களா, ஒரு சில இடத்துல அளபடை, ஒற்றளபடை இந்த மாதிரி சொல்லுவோம் பார்த்தீங்களா, இன்னிசை அளபடை, இதிலெல்லாம் வந்துட்டு அந்த அளபெடுத்து வரும்போது மட்டும் எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா இங்கே அளபெடுத்து வந்திருக்கனால இங்கே ஓட இன எழுத்து ஓ வந்திருக்கு. மற்றபடி எந்த இடத்துலையுமே வந்துட்டு ரெண்டு எழுத்தும் சேர்ந்து வராது. உயிர் எழுத்தை பொறுத்த வரைக்கும் இன எழுத்துக்கள் சேர்ந்து வராது. அடுத்தது மெய் எழுத்து பார்ப்போமா.
இன எழுத்துக்கள் வரும் அப்படின்னா இந்த கசட தபர அப்படிங்கிறது வல்லின எழுத்துக்கள். இந்த வல்லின எழுத்துக்கு இணையாக மெல்லின எழுத்துக்கள் வரும். ஏன்னா தான் நம்ம இந்த வார்த்தைகள் வந்துட்டு இதோட இணை எழுத்துக்கள். ஒரு வார்த்தை நீங்கள் இதில் படித்து பாருங்கள். இப்போ வந்துட்டு ஞாவோ காவோட இணை எழுத்து ஞாவா, இப்போ வந்து காவோட இணை எழுத்து ஞா. இங்கே வங்கம்ங்கிற இடத்துல இங்கே பார்த்துக்கோங்க ஞாவும் காவும் வந்திருக்கா. அதே மாதிரி தஞ்சம்ங்கிற இடத்துல ஞாவும் சாவும் வந்திருக்கு. தந்தம்ங்கிற இடத்துல ஞாவும் தாவும் வந்திருக்கு. இந்த மாதிரி இதோட இணை எழுத்துக்கள். ஓகேங்களா? இந்த கசட தபரோட இணை எழுத்துக்கள் வந்துட்டு ஞனன ஞமனமான மெல்லினம் தான். இது எந்த எழுத்துக்கு எந்த எழுத்து அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். எழுத்துக்கள் அப்படிங்கிறது கசட தபர, மெல்லின எழுத்துக்கள் ஞமனதமாவா, வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லினம் இணை எழுத்தாக வரும். ஓகேங்களா? இதுலேயே வந்துட்டு இந்த ரெண்டு மெய் எழுத்தும் முடிஞ்சிடும். நடுவில் இருக்கிறது வந்துட்டு இடையினம் மட்டும்தான். இடையின எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, எரல வளல, இதுக்கு என்ன இணை எழுத்து வரும் அப்படின்னா அதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா இந்த ஆறில் ஏதாவது ஒரு எழுத்து பக்கத்தில் வரும். இப்போ மலர் அப்படிங்கிற இடத்துல லா வந்துட்டு இடையின எழுத்து, அதே மாதிரி பக்கத்தில் பார்த்துங்க இரு வந்திருக்கு. ஸோ இந்த இருக்க ஒரு எழுத்து தான் வந்துட்டு இடையின எழுத்து. அதே அந்த ஆறு எழுத்துக்குள்ளே ஏதாவது ஒரு எழுத்து அதுக்கு இடையின எழுத்தாக வரும். வந்து இடையின எழுத்துக்கான இணை எழுத்து. அதே மாதிரி ஆயுத எழுத்துக்கு வந்துட்டு இணை எழுத்துலாம் கிடையாது, அது மட்டும்தான். சரிங்களா? இதுக்கு இணை எழுத்துலாம் இல்லை, இணை எழுத்துக்கள் அதே எழுத்து தான் வரும். இதில் ரெண்டு மட்டும் எக்ஸெப்ஷன், ஐக்கு வந்துட்டு ஈ வரும், அவுக்கு வந்துட்டு ஊ வரும். அதே மாதிரி மெய் எழுத்துல நம்ம பார்க்கும்போது கசட தபர, கசட தபர, ஞனன ஞமன, எரல வரல. சரிங்களா? இது மூணும் தான் வரும். அது மேலே புள்ளி வச்சா அது மெய் எழுத்துக்கள். சரிங்களா? நான் அப்படியே சொல்லியிருக்கேன். அதோட இணை எழுத்துக்கள் மெய் எழுத்துல வந்துட்டு வல்லின எழுத்தோட இணை எழுத்து வந்துட்டு மெல்லின எழுத்து. அதே மாதிரி இடையின எழுத்துல வந்துட்டு அதோட எழுத்துல இடையின எழுத்துக்கள்லேயே ஏதோ ஒரு வார்த்தை வரும், அதுதான் வந்துட்டு இடையின எழுத்து ஓட இணை எழுத்து, இணையின எழுத்தோட இணை எழுத்து அதுதான். அடுத்தது ஆயுத எழுத்துக்கு வந்துட்டு இணை எழுத்து இல்லை. அடுத்தது நம்ம சுட்ட எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துருவோமா? இந்த மூணு எழுத்துக்கள் ஆ இ உ, இந்த மூணு எழுத்துக்கள் தான் வந்து சுட்டெழுத்துக்கள். சரிங்களா? இந்த மூணு எழுத்துக்களும் வந்து சுட்டெழுத்துக்கள். இதில் வந்துட்டு உ அப்படிங்கிறது வந்து இப்போ பயனில் இல்லை. இப்போ வந்து கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க, இப்போ தற்போது வழக்கத்தில் உள்ள சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரெண்டு மட்டும்தான். மொத்தமாக சுட்டெழுத்துக்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டால் மூணு எழுத்துக்கள். ஓகேங்களா? இதை இந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. வழக்கத்தில் இருக்கிறது ரெண்டு தான், ஆனால் மொத்தமாக சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா மூணு எழுத்துக்கள். இதிலேயே வந்து அகச்சுட்டு புறச்சுட்டு அப்படின்னு இருக்குது. அதோட எக்ஸாம்பிள் பார்ப்போமா? அகச்சுட்டு அப்படின்னா அவன், இவன், இது, அது. இந்த வார்த்தையில் ஆ இ இதுதானே சுட்டு எழுத்துக்கள். இந்த எழுத்து நம்ம நீக்கிட்டோம் அப்படின்னா அதில் பொருள் இருக்காது. அதனால் அந்த எழுத்து வந்து அதுக்குள்ளே அந்த சொல்லுக்குள்ளே இருந்து நமக்கு பொருள் தருது. அதனால தான் அகத்தே இருந்து பொருள் தருவதுனால அது வந்து அகச்சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ புறச்சுட்டு அப்படின்னா அவ்வானம், இம்மலை. இதில் வந்துட்டு ஆங்கிறதும் ஈங்கிறதும் தானே சுட்டெழுத்துக்கள். இந்த எழுத்துக்களை நீக்கிட்டோம் அப்படின்னாலும் இந்த சைடு இருக்க இந்த வார்த்தைக்கு பொருள் இருக்குது. ஸோ இந்த சுட்டெழுத்துக்கள் வந்துட்டு புறத்துலேருந்து நமக்கு பொருள் தந்திருக்கு, அதனால் புறச்சுட்டு.
அடுத்து அண்மை சுட்டு அப்படின்னா இவன், இது, இம்மரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பக்கத்தில் இருக்கிறத சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் அண்மை சுட்டு. இதோட எழுத்து என்னன்னா ஈ, சரிங்களா? இங்கே பக்கத்தில் இருக்கிறத சொல்கிறது, அருகில் இருக்கிறத சொல்கிறது எல்லாமே அண்மை சுட்டு. இதுக்கு வந்துட்டு ஈங்கிற எழுத்து வரும். அதே மாதிரி சேய்மை சுட்டு அப்படிங்கிறனா தொலைவில் அங்கே இருக்கான் பாரு, அவள், அவர், அது அப்படின்னு சொல்கிறது. இதோட எழுத்து என்ன அப்படின்னா ஆ, அங்கே அந்த எழுத்து. ஓகேங்களா? இது வந்து சேய்மை சுட்டு. சுட்டி காட்டுற எழுத்துக்களில் எங்கெங்கே வருது அப்படிங்கிறத பொறுத்து இந்த வகையை பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஊ சொன்னோம் பார்த்தீங்களா, இது வந்துட்டு நம்ம இப்போ தற்போது வழக்கில் இல்லைனாலுமே அந்த ஃபஸ்ட்டு இருந்திருக்குல்ல, அது என்ன அப்படின்னு பார்த்துருவோமா? ஊ அப்படிங்கிறது அருகில் இருக்கிறவங்களுக்கும் தொலைவில் இருக்கிறவங்களுக்கும் நடுவில் இருக்கவங்கள கூப்பிடுறது தான். ஓகேங்களா? அதுக்காக பயன்படுத்தப்பட்ட சுட்டு எழுத்து தான் ஊ. உது, உவன் இதெல்லாம் வந்துட்டு இதுக்கான எக்ஸாம்பிள். ஓகேங்களா? அடுத்தது சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுட்டு எழுத்துலேயே திரிபு எப்படி இருக்கும் அப்படின்னா இதை பார்த்தோம்னா நமக்கு தெரியும். ஓகேங்களா? அம்மரம் இவ்வீடு, இதை வந்துட்டு நம்ம என்ன சொல்லுவோம், அந்த மரம் இந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி சுட்டு திரிஞ்சு இருக்குது. இந்த மாதிரி திரிஞ்ச எழுத்துக்கள் தான் வந்துட்டு நம்ம சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லுவோம். இந்த சுட்டு எழுத்துக்களே தான் இங்கே வந்துட்டு அம்மரம்னு இருக்குது, பட் ஆனால் இப்போ அந்த மரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி திரிஞ்ச எழுத்துக்களை சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வந்துட்டு சுட்டெழுத்துக்கள், அவ்வளோதான். எழுத்துக்கள் அந்த 3 எழுத்துக்களும் எப்படி வரும் அப்படின்னு சொல்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, இந்த 4 வகை இருக்குது. ப்ளஸ் சுட்டு திரிபு அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். வினா எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பார்ப்போமா? வினா எழுத்துக்கள் வந்துட்டு 5 இருக்கும். சரிங்களா? ஏ, யா, ஆ, ஓ, ஏ. ஓகேங்களா? இது 5 எழுத்துக்கள் தான் வந்துட்டு வினா எழுத்துக்கள். இது வந்துட்டு ஏவும் யாவும் சொல்லோட முதல்ல வரும். எங்கு, யாருக்கு, இது வந்து அந்த வார்த்தையோட முதல்ல வருதான் அந்த வினா எழுத்து. அதே மாதிரி ஆவும் ஓவும் வந்துட்டு மொழியோட இறுதியில் வரும். பேசலாம், பேசலாமா அப்படிங்கிறதுல ஆ வருதா, தெரியுமோ அப்படிங்கிறதுல ஓ வருது லாஸ்ட்டாக. சரிங்களா? இது வந்து மொழியின் இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்துக்கள். அதே போல் ஏ அப்படிங்கிறது முதல் மற்றும் இறுதியில் வரும். ஏன் அப்படின்னு மூலமும் முதல் வார்த்தையில் வருது. நீதானே அப்படின்னு சொல்லும் போது ஏ லாஸ்ட்டாகவும் வருது. ஸோ இதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்து எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஏ. சொல்லின் முதலில் மட்டும் வரக்கூடிய வினா எழுத்து ஏவும் யாவும். சொல்லின் இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்து ஆ, ஓ. இப்படியும் கொஷின்ஸ் கேட்கலாம். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் என்னென்ன வகை இருக்குது அப்படின்னா அகவினா, புறவினா. இப்போ நம்ம சுட்டு எழுத்துக்கள் எப்படி உள்ளே இருந்து நமக்கு பொருள் தெரிஞ்சிச்சுன்னா அதை நம்ம அகசுட்டு அப்படிங்கிறோமோ அதே மாதிரி தான் வினா எழுத்துக்களும். யார் அப்படின்னு இருக்கா, இதில் வந்து நம்ம வினா எழுத்து எது, ஏ. இதை நீக்கிட்டோம் அப்படின்னா வெறும் தூ மட்டும்தான் இருக்கும். அதுக்கு வந்துட்டு எந்த ஒரு பொருளுமே இல்லை. ஸோ இதுக்குள்ளே வினா எழுத்து இருக்குது. ஸோ அகத்திலிருந்து வினா பொருளை நமக்கு தந்திருக்கு, அதனால அது வந்துட்டு அகவினா. அதே போல் அவளோ, வருவாளோ, இந்த மாதிரி வரும்போது அந்த ஆவை நீக்கினாலும் அவள் அந்த மாதிரி பொருள் வரும். சரிங்களா? இந்த மாதிரி புறத்திலிருந்து அதன் வினா எழுத்தை நீக்கி புறத்தில் வினா எழுத்து வந்து புறத்துலேருந்து நமக்கு பொருள் தந்திருக்கு. வந்து புறத்தே இருந்தும் பொருள் தருவதால் புறவினா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்துட்டு வினா எழுத்துக்கள், அகவினா, புறவினா.
ஸோ இந்த வீடியோவில் நம்ம இணை எழுத்து, சுட்டு எழுத்து, வினா எழுத்து அப்படின்னா என்ன அப்படிங்கிற கான்செப்ட் பார்த்தாச்சு. இதை வச்சு நம்ம எந்த வார்த்தை கொடுத்தாலும் எழுதிடலாம்.